மழைக்கு நல்லா சூடாக சாப்பாடு வடிச்சிட்டு ஒரு மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் வச்சு சுட சுட சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்லாம் வேணாம், வெறும் அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், ஒரு குண்டா சாப்பாடு காலி ஆகிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்து நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு கூட வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகாய், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு ஒரு 4 விசில் கிட்ட விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழஞ்சி வந்துடும். மழை காலம்னாலே அடிக்கடி வந்து எல்லார் வீட்லேயும் இதை தான் செய்வாங்க. எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து காஞ்ச மிளகாய் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. நல்லா கிள்ளி அதையும் வந்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு 10 போல் பூண்டு எடுத்து நல்லா தோல் உரித்து நல்லா தட்டி அதையும் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வேளை சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயத்தை கூட நல்லா நீள நீளமாக கட் பண்ணி அதையும் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு சிலர் வந்து பருப்பு வேக வைக்கும் போதே பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் போட்டு வேக வச்சுப்பாங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மசாலாலாம் என்னென்னு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு பச்சை வாசனை அது போனதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து புளி தண்ணி சேர்த்துருக்கேன். புளி தண்ணி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற வந்து பருப்பை சேர்த்து நல்லா தண்ணி தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு கொத்தமல்லி இலை போட்டு சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.